கண்ணா வெயிட் பண்ணு, வெயிட்டாக வரோம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது zero point Lakshmi. Yes, first எடுத்தோடனே Trending one வர்றதில்லை, ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்தால் Trending one வந்துடுறாங்க. இதுதான் கடந்த ரெண்டு மூணு வாரங்களில் நடக்கிற விஷயம். ஸோ எடுத்தோடனே ட்ரெண்டிங்கில் இல்லையே, செகண்ட் பொசிஷனில் இருக்காங்களே, பிஎஸ் முன்னாடி இருக்காங்களே அப்படின்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நம்பிக்கை நிறைவேறிடுச்சு. எஸ், மகாநதி ஆறு மணி நேரத்தில் இருபத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு வியூஸோட ஆறு மணி நேரத்தில் Trending one பொசிஷனாக பிடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி அஞ்சாயிரம் likes, one point one K, அதாவது ஆயிரத்தி நூறுக்கு மேலே கமெண்ட்ஸு அப்படிங்கிறத அடிச்சுட்டு நொறுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சூப்பரான ஒரு ப்ரமோவா இல்லை சா சோதனையான ஒரு ப்ரமோவாங்கும்போது நம்ம அன்பு தானே ஃபஸ்ட்டு அதிகமாக காட்டுவோம் இல்லையா? ஸோ அங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பொண்ணு, அம்மா பார்த்துருக்கு, குழந்தைக்கு ஏதாச்சும் ஆகுமா அப்படிங்கிற உங்கள் கம்ப கமெண்ட்ஸ் வந்து ஒரு சீரியலை கடந்து அவங்க மேலே இருக்கிற ஒரு கேரை தான் காட்டுது. அதுதான் இந்த சீரியலோட உயிர் நாடியாக நான் பார்க்குறேன் விகா ஃபேன்ஸு. ஸோ உங்களால் மீண்டும் மீண்டும் முதல் இடத்துல எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக காவேரிக்கு இந்த இன்சிடென்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அவங்களுடைய குழந்தை ரிலேட்டடாக நம்ம ஒரு கேரிங்கோட தான் கவனிச்சுட்டு இருக்கோம். பார்ப்போம் டீம் எப்படி கொடுக்குறாங்கன்ட்டு. அவங்க இந்த அளவுக்கு யோசிச்சிருப்பாங்களாங்கிறத விட விஜயோட கேர் காவேரிக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் யோசிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம இன்னொரு பாயிண்ட் யோசிக்கிறோம், குழந்தைக்கும் காவேரிக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். ஓகே, எனிவேஸ், இந்த இடத்துல விஜயோட கேர் இருந்தாலும் எல்லாரும் சேஃபாக இருக்கணும், சீரியலாக இருந்தாலும் அது நம்மளுடைய ஸ்பெஷலான விஷயம் அப்படிங்கிறது தான். ஸோ மீண்டும் மீண்டும் ட்ரெண்டிங்கில் வர்றதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இந்த தடவையும் முதல் ஒன்று. ஸோ ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பிஎஸ் வந்து ட்ரெண்டிங்குள்ளே வராங்க, ஃபர்ஸ்ட் பொசிஷனே வராங்க, செகண்ட் பொசிஷன் வராங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ட்ரெண்டிங்லேயே இருக்க மாட்டேங்கிறாங்க. என்ன இதில் நடக்குது அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்குது. எனிவேஸ், அது அங்கே யூடியூப்பில் ஒரு அல்காரிதம் இருக்கும், அவங்க இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். எங்கேயோ யாரோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க, தவறு பண்ணுறாங்கன்னா அது அந்த ட்ரெண்டிங்கை பாதிக்கும். ஆனால் அந்த தவறு என்னங்கிறது எனக்கும் புரியலை. எனிவேஸ், புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள். எஸ், சிறகடிக்க ஆசை டாப் த்ரீல இருக்காங்க ட்ரெண்டிங்கில். நான் வீக்லி ஒரு விஷயம் கவனிச்சிட்டு இருக்கேன், வீராவும் ட்ரெண்டிங்குள்ளே டாப் ஃபைவ்க்குள்ளே அடிக்கடி இருக்கிறாங்க. First position, second position, episode கூட கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாத்துக்குமே பாராட்டுகள். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.